எல்லாம் சினிமா ரசிகர்கள், விசிலடிச்சாங்க குஞ்சிகள். சொன்னாலும் சொல்லனாலும் அதுதான். கட்சி ஆரம்பிச்சு சினிமாவில் நடிச்சோம், டூயட் பண்ணோம், ரெண்டு பைக் சீன்ல போனோம், ஒரு கோர்ட்ல போய் வாதாடுற மாதிரி நடிச்சோம், அவ்வளவுதான். சாதாரண மக்களுக்கு வாதாடுற மாதிரி நடிச்சோம். நடிப்பை காமிச்சே ஏமாத்திட்டு போயிடலாம். அது திரையில நடிச்சா போதும், தரையில நடிக்க கூட வேண்டியதில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் வந்து எனக்கு என்னன்னா, ஒரு போராட்டம்னா எல்லாம் துண்டை காணும் துணியை காணும் ஓடுறோம்.
மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே உரையாட அரசியல் விமர்சகர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவர் வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், எனக்கு ஒரு ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதுல என்ன கிளிப்பிங்னா, இங்க சென்னையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய அவங்களுடைய உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டம் ஒண்ணு பண்றாங்க. அது எதுக்கான ஆர்ப்பாட்டம்ன்றது உங்களுக்கு தெரியும். அந்த ஆர்ப்பாட்டத்தை ஒட்டி காவல்துறை கைது அப்படின்னு ஒரு செய்தி அனுப்புறாங்க. காவல்துறை செய் கைதுன்ன உடனே அவங்க தெரிச்சு ஓடுறான். இது வந்து அவங்க வந்து ரொம்ப இளைஞர்கள், அவருடைய தலைவரே சொல்லியிருக்காரு. என்ன குஞ்சு சார் அது, ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பாரு அவரு, விசிலடிச்சாங்க குஞ்சு. அஹ் அது மாதிரி அவங்க ஆஹ் நான் இல்ல அவங்க தலைவர் வேற சொல்லியிருக்காரு, நம்ம பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
நம்ம நம்ம சொல்ல
அந்த மாதிரி சின்ன பசங்கன்றதால ஓடுறாங்களா, இல்ல இந்த கட்சியினுடைய அஹ் அனுபவமே இவ்வளவுதானா? எப்படி சார் பாக்குறீங்க இந்த அந்த பதிவை?
சார், அதாவது போலீஸினுடைய துப்பாக்கி தோட்டாக்களுக்கு கூட பயப்படாம களத்தில் நின்னு போராடுறதுக்கு அது என்ன பாட்டாளி மக்கள் கட்சியா?
ம்
இல்ல மொழிப்போர்ல ஈடுபட்ட தியாகிகள் இருந்தாலும் மொழி மீது பற்று கொண்டு போராடி உயிர் நீத்தாங்களா? அந்த மாதிரி பெரிய மா வீரர்கள் அந்த கட்சியில் இருக்கிறாங்களா? எல்லா சினிமா ரசிகர்கள், விசிலடிச்சாங்க குஞ்சிகள். சொன்னாலும் சொல்லனாலும் அதுதான்.
ம்
வக்பு வாரியத்துக்கு மத்திய அரசு கொண்டு வந்த மசோதா, வக்பு வாரிய சொத்துக்களை எப்படி வந்து மற்றவங்க கையகப்படுத்தலாம், அந்த வக்பு வாரிய திருத்த மசோதா.
ம்
யார் வேணாலும் இஸ்லாமியர் சமூகத்திற்கு சொந்தமான அந்த சொத்துக்களை நிர்வகிக்க யார் வேணாலும் வரலாம். அது வந்து இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், பார்சியா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். என்னன்னா அதுல வந்து அந்த வக்பு வாரிய சொத்துக்களை மறைமுகமா சுருட்டலாம். அதான் அந்த மசோதாவுடைய சாராம்சம் அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் அந்த மசோதாவை எதிர்க்கிறாங்க.
ம்
அந்த மசோதாவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
ம்
யாரு? நம்ம தமிழக வெற்றி கழகம் விஜய். முதல் போராட்டம் இப்பதான் அவங்களுது.
ம்
கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஓராண்டு நிறைவு பெற்ற பொதுக்குழு நடத்தி முடிச்ச பின்னால இவங்க நடத்துற முதல் போராட்டத்திலேயே போலீஸ் கைதுன்னு எல்லாம் ஓட்ட முடிச்சிட்டான். துண்டை காணும், துணியை காணும், அடே சாமி நான் பொழைச்சேன் கந்தம் பொழைச்சேன்னு ஓடுறான்.
அப்ப என்ன வெறும் ஓட்டு மட்டும் வாங்குறதா ஒரு அரசியல் கட்சியோட வேலையா? ஓட்டு வாங்கணும், கோட்டைக்கு போகணும், முதலமைச்சர், அவ்வளவுதான். ஒரு கட்சி அரசியல், அந்த அரசியல் நிலைப்பாடு, மக்களுக்கான போராட்டம், அதுல அந்த கட்சி செய்யக்கூடிய தியாகம், அந்த கட்சியுடைய உழைப்பு, அந்த கட்சி இது வரைக்கும் வந்து மக்களுக்காக என்ன போராடினாங்க, இப்படிதான் எதுவுமே தேவையில்லையா? ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவானே, ஏடா எம்எல்ஏ ஆகுறதுங்கிறாங்களே, எப்படா எம்எல்ஏ ஆகுறது? தாதாவானா எம்எல்ஏ ஆயிரலாம், ரவுடி ஆனா எம்எல்ஏ ஆயிரலாம். ஏடா அப்ப இந்த செக்கு இழுத்தாங்களே அதெல்லாம் எதுக்கு அப்படிமா,
ஆமா.
அதெல்லாம் இது வேண்டியது இல்லையா அப்படிமா விவேக். கட்சி ஆரம்பிச்சு சினிமாவில் நடிச்சோம், டூயட் பண்ண, ரெண்டு ஃபைட் சீன்ல போனோம், ஒரு கோர்ட்ல போய் வாதாடுற மாதிரி நடிச்சோம், அவ்வளவுதான். சாதாரண மக்களுக்கு வாதாடுற மாதிரி நடிச்சோம், நடிப்பை காமிச்சே ஏமாத்திட்டு போயிடலாம். அதாவது திரையில நடிச்சா போதும், தரையில நடிக்க கூட வேண்டியது இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் வந்து இன்னைக்கு என்னன்னா ஒரு போராட்டம்னா எல்லாம் துண்டை காணும் துணியை காணும் ஓடுறான். சார் இவங்க தமிழ்நாடு பூரா ஒரே நாள்ல போராட்டம் நடந்துன்னு சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்?
சார் நீங்க சொன்னதுல ம்
தமிழ்நாட்டுல டோட்டலா ஒரு ஐம்பது பேர் அரெஸ்ட் ஆயிருப்பான்.
ஆமா,
இவங்க மகாண கப்பல் ஏறி இருக்கும். இவங்க இவங்க இருபது பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காங்களா? எவ்வளவு? விஜய் கட்சிக்கு இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குதான்.
இருபது பெர்சன்டேஜ் இருபது பெர்சன்டேஜ்.
பிரசாந்த் கிஷோர் கொடுக்கிற புள்ளி விவரம் எது? இந்த இந்த ஓடுகாலிங்க நம்பியா? போலீஸ் அரசு ஓடுறானே இவன் நம்பியா இருபது சதவீத ஓடு ஓட்டு இருக்குது.
இவங்க பொதுமக்கள் எல்லாம் ரொம்ப ஈஸியா கணக்கு போட்டிருக்காங்க சார். நீங்க சொன்னதுல ஒரே ஒரு துணை கேள்வி சார். வக்ஃப் வாரிய சொத்துல வந்து யார் வேணாலும் உறுப்பினரா இருக்கலாம், அந்த சொத்துக்களை கொள்ளையடிக்கிறதுக்கான முயற்சி தான் அந்த சீர்திருத்தம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதுல இருந்து என்னுடைய சந்தேகம் என்னன்னா, இதே வக்ஃப் வாரியம் எந்த நிலத்தையும் வேணாலும் ஆக்கிரமிச்சு இதுக்கப்புறம் இது வக்ஃப் வாரியத்துக்கான சொத்துன்னு சொல்லிட்டு எழுதிக்க முடியுமா சார்?
சார் வக்பு வாரியம் எந்த நிலத்தை எந்த சொத்தையும் போய் அவ்வளவு சீக்கிரம் ஆக்கிரமிச்சிட முடியாது. அது சும்மா வந்து கதை விடலாம்.
ம்
அதாவது மன்னர்கள் காலத்துல முஸ்லீம் மன்னர்கள் முகலாயர்கள் வந்து செல்வாக்கோடு இருந்தப்ப மற்றவங்க இடத்த ஆக்கிரமிச்சிருக்காங்க.
ம்
அதே மாதிரி இந்து மதத்தை சார்ந்த மன்னர்கள், முஸ்லீம் அல்லாத மன்னர்கள் வந்து செல்வாக்கா இருந்த பொழுது மற்றவங்க நிலத்தை அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க.
ம்
இல்ல வேடிக்கை என்னன்னா, முகலாயர்கள் வந்து அந்நிய நாட்டில இருந்து வந்தவங்க, காபூல்ல இருந்து வந்தவங்க. பாபர் வந்து தைமூருடைய தந்தை வழியிலும் செங்கிஸ்கானுடைய தாய் வழியிலும் வந்தவர். பாபர் வந்து முகலாய சாம்ராஜ்யத்தை உருகி உருவாக்கிட்டார். அவங்க இந்தியாவிற்கு அந்நியர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்து மதம் என்ன இந்தியாவுக்கு உண்டான மதமா?
ம்
கைபர் போலன் கணவாய் வழியா ஆரியர்கள் வந்த பின்னாலதான் இந்து மதம் இந்தியாவுக்குள்ள வருது. அன்னைக்கே கைபர் போலன் போலன் கணவாயை அடைச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு நமக்கு இவ்வளவு தொல்லையே இல்லையே.
ம் சரிங்க சார், இந்த டாபிக் வேற மாதிரி போகுது.
அதனால நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்.
ஆனாலும் என்னுடைய கேள்விக்கு ஆமா இல்ல, ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய அளவுல இந்த பேசப்படக்கூடிய இந்த சட்ட திருத்தம் என்பது தமிழ்நாட்டினுடைய திருச்சி மா மாவட்டத்துல ஒரு பகுதியில இந்த ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்து சமய கோயில் வக்பு வாரிய சொத்துல இருக்கு என்ற ஒரு பிரச்சனையை வரப்போய் தான் நாடாளுமன்றத்துல சட்டம் இயற்ற அளவுக்கு போயிருக்கின்றது உங்க பார்வைக்கு நான் விட்டுறேன். அடுத்த கேள்வி என்னன்னா சார், ஒரு பிரபல ஊடகவியலாளர் அல்லது யூடியூபர்னு வச்சுங்களேன், அது சரி உங்க உங்க பாணியிலே சொல்றேன், வெங்காயம் தக்காளின்னு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் என்ன சொல்றாருன்னா, கத்தரிக்காய் நீங்க எப்படி வேணா வச்சுக்கலாம்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய்
அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, டாக்டர் அன்புமணி அவர்கள் நாடாளுமன்றத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏற்றப்பட்ட சட்டத்தை புறக்கணிக்கும் விதமாக நாடாளுமன்றத்துக்கே செல்லல, நாடாளுமன்றத்துக்கே போகாம அவர் வந்து எதுக்கு அவருக்கு வந்து எம்பி பதவி அப்படின்லாம் பல கேள்வி முன்வைக்கிறார். உண்மை இல்லை சார்?
அன்புமணி நாடாளுமன்றத்துக்கு போகல, நீ வந்தா விளக்கு பிடிச்சி பார்த்தானாமா? அன்புமணி நாடாளுமன்றத்துக்கு போகலையாமா?
இல்ல, அவர் டேட்டாவோட சொல்றாரு, எத்தனை நாள் நடந்தது, அதுல இவர் எத்தனை நாள் போனாருலாம் சொல்றாரு அவர்.
வக்பு வாரி சட்ட திருத்தம் இல்ல, எல்லாம் திமுக இருக்க எம்பி எல்லாம் கரெக்டா எல்லா நாளும் போயிடுறாங்களா? திருமாவளவன் எல்லா நாளும் பாராளுமன்ற விவாதத்தில் உட்கார்ந்து இருந்தாரா? சரி, பாராளுமன்றத்தில் திருமாவளவன் போய் என்ன பேசி கிழிச்சாங்க? மணிப்பூரை பத்தி பேசியிருக்காங்க, ஜாதிவாரி.
அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார் அவரு. அங்க போய் அல்லாஹு அக்பர்னு சொல்லியிருக்காரு
யாரு?
திருமாவளவன்.
இல்ல, அல்லாஹு அல்லாஹு அக்பர் சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டுங்க, அது நமக்கு பிரச்சனை இல்லை.
ம்
திருமாவளவன் எத்தனை நாள் பாராளுமன்றத்துக்கு போனாரு? அந்த கட்சியுடைய ரவிக்குமார் எவ்வளவு நாள் போயிருக்காரு? திமுகவுடைய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்ல எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் வாய் திறந்து பேசியிருக்காங்க? கனிமொழி, திருச்சி சிவா, ஆ ராசா, அந்த தமிழிச்சி தங்கபாண்டி, ஒரு நாலஞ்சு பேர் தான் தெரியுது. மீதி முப்பது பேர் என்ன பண்றாங்க? பாராளுமன்ற கேண்டீன்ல போண்டா சாப்பிட்டு உட்காந்துருக்காங்களா? அன்புமணி முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. நீட் தேர்வுக்கு எதிராக பேசியிருக்காரு, கோதாவரி காவிரி இணைப்பு பேசியிருக்காரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதிக்கான பேச்சு, இப்படி வந்து மக்களை பாதிக்கக்கூடிய அத்தனை விஷயத்துல அன்புமணி பேசியிருக்காரு. அன்புமணி போய் வந்து டெல்லிக்கும் காஷ்மீருக்கும் பேசிட்டு இருக்கிறது அவருக்கு, அவர் வந்து தமிழ்நாட்டிலிருந்து போகலையே. மணிப்பூருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மணிப்பூர் பிரச்சனை பேசிக்குவாங்க, இருந்தாலும் மணிப்பூருக்காக நாமளும் போராடுறோம்.
ம்
இலங்கையில தமிழர்களை கொன்று குவிச்சப்ப திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எத்தனை பேர் கொதிச்சாங்க? எனக்கு தெரிஞ்சு வைகோ ஒருத்தர் தவிர வேற யாரும் பேசல.
திமுக எத்தனை பேர் ஸ்தம்பிக்க வச்சாங்க? இலங்கையில தமிழ்னே கொன்று குவிச்ச ராஜபக்ச கூட போய் கைகுலுக்கி பொட்டு வாங்கிட்டு வந்தவங்க தானே கனிமொழியும் திருமாவளவனும். இவங்க என்ன பேசுறாங்க அன்புமணியை பத்தி? சார், நாகூர்ல முஸ்லீம்களுக்கு எதிராக கலவரம், அந்த ஃபீல்டுல போய் யாரு நின்னாங்க? கருணாநிதி போனாரா, திருமாவளவன் போனாரா, இல்ல சினிமா கூத்தாடி எவனா போனானா? அந்த ஃபீல்டுல போய் நின்னது யாரு?
இல்ல அப்பெல்லாம் வந்து சீமான் இல்ல இல்ல சீமான் வந்து இதுல இதுல ஒப்பிட முடியாது சார். அப்பெல்லாம் அவர் களத்திலே வரல.
இல்ல சீமான் நான் சொல்லல சார், சீமான சொல்ல நான் நான் கேட்கறது கட்சி ஆரம்பிச்ச எத்தனையோ நடிகர் இருக்காங்கல்ல, அன்னைக்கும் கூட கட்சி ஆரம்பிச்ச நடிகர் இருந்தாங்கல்ல, அதுல எந்த நடிகர் போனா?
ம்.
நான் அதுல சீமானை வந்து சொல்லவே இல்லை. திமுக போச்சா, அண்ணா திமுக போச்சா, யார் போனாங்க? இன்னைக்கு இந்த வெங்காயம் கத்திரிக்காய் புடலங்காய் சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு பேசிட்டு இருக்காங்கல்ல, இவனுக்கெல்லாம் அவனுக்கு அந்த வரலாறு தெரியுமா? இவன்லாம் அப்போ பிறந்தே இருக்க மாட்டானுங்க. அன்னைக்கு நாகூர்ல போய் நின்று அந்த முஸ்லீம் மக்களுக்கு பாதுகாப்பா நின்னாரு. நாலு நாள் அங்கேயே தங்கி இருந்தாரு. ஐயா கிளம்பும் போது வந்து சொல்றாங்க, ஐயா நீங்க போனா திரும்பவும் எங்களை தாக்குவாங்க. ஐயா சொன்னாரு, இனி இந்த நாகூர் பகுதியில முஸ்லீமுடைய உடம்புல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் வந்தா கூட அது காரணமானவன் எவனும் தமிழ்நாட்டுல எங்கேயும் நடமாட முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தாரு. ஏன்னா முஸ்லீம் பாதுகாத்துக்கு என்ன இவங்க தான் ஒட்டுமொத்த கான்ட்ராக்ட் எடுத்த மாதிரி கதை விட்டுட்டு திரியிறானுங்க. அந்த வக்பாரி சட்ட மசோதாவை ஆதரிக்கலையே பாட்டாளி மக்கள் கட்சி. அன்புமணி பாராளுமன்றத்துக்கு போவாதே குறைன்னு சொல்லிட்டு இருந்தா நொண்டி குதிரைக்கு தடிக்கு விழுந்தாதான் சாக்குன்னு பேசிட்டு இருக்கிறதா? பாமக நிறுவன டாக்டர் ஐயா அறிக்கை விடுறாரு, வக்பாரி சட்ட திருத்த மசோதாவை பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்றுக்கொள்ளாது. சரி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறோம், சமூக நீதிக்கான முன்னெடுப்பு கேட்கிறோம். இதை பத்தி எத்தனை நாள் திருமாவளவன் பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு? வன்னியர் ஓட்டு போடலையா திருமாவளவனுக்கு? ரவிக்குமாருக்கு வன்னியர் ஓட்டு போடலையா? மற்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் போடலையா? அதை பத்தி ஏன் நீங்க பார்லிமெண்ட்ல பேசல? சட்டமன்றத்தில் விசிக எம்எல்ஏ எத்தனை பேர் வாய் திறந்து பேசியிருக்கிறாங்க? விசிக எம்எல்ஏ யாரும் வந்து வன்னியர் ஓட்டையை வாங்கலையா? அந்த கட்சியில வன்னியர் சமூகத்தை சேர்ந்த எஸ் எஸ் பாலாஜி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, அவர் என்ன கிழிச்சார் சட்டமன்றத்தில் வன்னியர்களுக்காக, மற்ற சமூகங்களுக்காக? ஏன்னா ஆடு நனையில் ஓனாய் ஊழையிட்டதுன்னு ஒரு பழமொழி இருக்கும், அந்த மாதிரி இவங்க ஊழையிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் ஓட்டை வாங்குறதுக்காக மட்டும். முஸ்லீம்களுக்கு பிரச்சனை வரப்ப இவன் எவனும் போய் நிக்கல. அன்னைக்கு போய் நின்னது பாமக தான். தெரியுமா அவங்களுக்கு அந்த வரலாறு? வந்து என்னமோ கதை விட்டுட்டு இருக்காங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நீண்ட நாள் பொருளாளர், ஆரம்ப கால பொருளாளரும் அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் பொருளாளராக இருந்தவரும் ஆஹ் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த நம்ம நண்பர் தான் சார்.
கே எம் ஷெரீப்னு ஒருத்தர் இருந்தார்.
கே எம் ஷெரீப் வந்து இளைஞர் சங்கத்தினுடைய தலைவரா இருந்தாரு, இளைஞர் அணி தலைவரா இருந்தாரு.
ஆ, இளைஞரணி செயலாளர். ஆமா,
கட்சியினுடைய பொருளாளரா சென்னை மாகாணத்தை சேர்ந்த ஒரு நண்பர் தான் இருந்தார், முஸ்லீம் தோழர் தான் இருந்தாரு.
இப்ப கூட சம சமீ சமீபத்துல கூட உடல்நலம் சரியில்லாம இருந்தார் அவரு.
ஆமா ஆமா இருந்தார். இறந்துட்டாரு, இப்பதான் சமீபம் தான் இறந்தாருன்னு நினைக்கிறேன் அவர் கூட.
உடல்நலம் சரி.
ஆமா ஆமா, அவர் தான் ரொம்ப வருஷம் இருந்தாரு.
ஆ,
அவரோட உடல்நல கருதி தான் அவர் அந்த பொறுப்புல இருந்து விலக்கினாரு. அதுக்கப்புறம் தான் வந்து வடிவேல் ராகவன் அந்த பொறுப்புக்கு வந்தாருன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் அவர் போய்
வடிவேல் வடிவேல் ராவணன் பொதுச் செயலாளர் சார். அதுக்கப்புறம் வந்து பொருளா பொருளாளர் வந்து பெண்களா மாத்தினாங்க.
பெண்களா மாத்தினாங்க. ஆமா, இப்ப சமீபத்தில் திலகமா தோழிய திலகமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அந்த சமூகத்துக்கு கொடுக்க குரல் கொடுத்து வருது. அதனுடைய விளைவாதான் அவங்க வந்து நம்ம கட்சியில பெரும்பான்மையா அவங்களுடைய பொறுப்பு வந்து நம்ம கொடுத்து வச்சு இருக்கோம் அப்படின்றது வெட்ட வெளிச்சம் தான். இதுல இன்னொரு செய்தி என்னன்னா சார், நாடாளுமன்றத்துல சொல்லுங்க சார், சொல்லுங்க.
ஆனா என்ன என்ன ஒரு சாபக்கேடுன்னு கேட்டீங்கன்னா, முஸ்லீம்களை தொடர்ந்து ஏமாத்திட்டு இருக்கிறது திராவிட கட்சிகள் தான், குறிப்பா திமுக தான்.
ம் ஆமா
ஆனா அதை ஏமாந்து போய் நம்பிட்டு இருக்காங்க பாருங்க முஸ்லீம் சமூகம். அதான் அந்த சமூகத்துக்கு சாபக்கேடு
சார், அந்த அந்த கட்சியினுடைய கூட்டணி இருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம் லீக் நினைக்கிறேன், அவங்களுக்கு எப்பவுமே ஒரு ஒரே ஒரு ஒரு சீட்டை கொடுத்துருவாங்க சார். அவங்க அது போதும்னு அப்படியே ஒதுக்கிடுவாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு மூணு முஸ்லீம் அமைப்புகள்ல இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துக்கு போகக்கூடிய நிலைமை வந்து காரணமே திமுகவுடைய இந்த சதி திட்டம் தான்.
சார். இன்னொரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு?
அவங்க ஒழுங்கா அவங்களுக்கான
இன்னொரு செய்தி தெரியுமா? அதாவது முஸ்லீம் லீக் ஒன்னா இருந்தப்ப அப்துல் சமதையும் அப்துல் லத்தீப்பையும் ரெண்டு பேரும் தனியா உடைச்சு கொண்டது கலைஞர் தான் தெரியுங்களா?
ஆமா ஆமா,
முஸ்லீம் சமூகத்துக்கான இயக்கத்தையே உடைச்சது திமுக தான். அந்த திமுக கூட கூட்டணி வச்சுட்டு வெறும் வாய் சவடால அடிச்சிட்டு இருக்காங்க இந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவான யூடியூபர்லாம். இலங்கை தமிழனுக்கு பேசுறதுக்கு வக்கு இல்ல.
திமுகவினுடைய
இல்ல சார், இலங்கை தமிழுடைய உரிமைகளுக்காக போராடுறதுக்கு வக்கு இல்ல. இலங்கை தமிழர்களை கொன்று குவிச்ச ராஜபக்சோட கை குலுக்கிட்டு இன்னைக்கு என்னவோ இவங்க முஸ்லீம்களுக்காக அப்படியே சும்மா உயிரை கொடுத்து போராடுறாங்களா? பாமக போராடலாம், அன்புமணியா பாராளுமன்றத்துக்கு போகல. என்னமோ இவன் ஓட்டு போட்டு இப்ப தேர்ந்தெடுத்த மாதிரி. நாங்கெல்லாம் எதுக்கு அன்புமணி ஓட்டு போட்டோம்? இவன் எவன் ஓட்டு போட்டான் அன்புமணிக்கு?
கரெக்ட் சார்,
ஆனா திருமாவளவனுக்கு வன்னியர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க.
அவர் கூட்டணி கட்சியினுடைய பலத்துல
திருமாவளவனுக்கு ரவிக்குமாருக்கு வன்னியர்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. எஸ் எஸ் பாலாஜிக்கு வன்னியர்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
ஆமா, அது அவங்க இல்லைன்னே சொல்ல முடியாது, இல்லைன்னே சொல்ல முடியாது சார். ஏன்னா அந்த தொகுதியில பெருவாரியான மக்கள் அடர்த்தியா வாழ்ந்த வாழறவங்க வந்து வன்னியர் சமூகம் தான். அது ஒரு துரதிருஷ்டவசம், அதுல பெரும்பாலும் வந்து அந்த பகுதியில திமுக சார்ந்த வன்னியர்களா இருந்ததுனால அவங்க ஜெயிக்க முடிஞ்சது. அந்த இடத்துல கூட்டணியுடைய கூட்டணி கட்சியினுடைய பலத்தால அவங்க ஜெயிக்க முடியுது.
வந்து ஏதோ வாய் வந்த இஷ்டத்துக்கு வந்து அடிச்சு விடுறதானா? அன்புமணி பாராளுமன்றத்துக்கு போகல, பாராளுமன்றத்துக்கு போய் என்ன பேசிட்டாரு, முக்கியமான விவாதத்தெல்லாம் கலந்துக்கல, முக்கியமான விவாதத்துல கலந்துக்கலன்னு பார்த்தானா? சட்டமன்றத்துல ஒரு விவாதம், எஸ் எஸ் பாலாஜி சொல்றாரு, என்னுடைய சட்டமன்ற நடவடிக்கையை கவனிக்கிறதுக்கு வந்து பாக்குறதுக்கு என் பொண்டாட்டி பார்வையாளர் மாடத்துல உட்காந்துருக்காங்கன்னு அவர் சொல்றாரு.
ம்.
யாரு? துரைமுருகன். ஓ, அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினால்ங்கிறது இதுதானோ அப்படிங்கிறாரு துரைமுருகன்.
துரைமுருகன். எவ்வளவு முக்கியமான விவாதம் சார்.
உடனே இன்னொருத்தர் சொல்றாரு, இல்ல இன்னொருத்தர் சொல்றாரு, அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினால் அதை அவை முன்னவரும் நோக்கினார்னு இன்னொரு திமுக மந்திரி சொல்றான். என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க சட்டமன்றத்துல? இந்த மாதிரி இப்ப அன்புமணி என்ன கூத்தடிக்கணும்னு எதிர்பார்க்கறாங்களா?
ஏய், நீங்க என்னடா தீரீங்க, நீங்க என்ன பண்ணிக்கிறீங்கன்னு தெரியுதா அப்படின்ற மாதிரி.
அதே மாதிரி பாராளுமன்றத்துல பாரா பாராளுமன்றத்துல பல்ராம் ஜாக்கர் சபாநாயகர். அப்போ ஒரு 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 பத்திரிகையில வந்த ஒரு கவர்ச்சி ஒரு ஆபாச படம், அதை எடுத்துட்டு போயிட்டார் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இன்னைக்கு அதை விட மோசமாலாம் வந்துட்டு இருக்கு இணையதளத்துல. அது ஒரு பக்கம். ஒரு பத்திரிகையில வந்த ஆபாச படத்தை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்துட்டு போய், பாருங்க சபாநாயகர் அவர்களே, இவ்வளவு மோசமான ஆபாசமான படம்லாம் பத்திரிகையில வருது, இந்த பத்திரிகை மேல நடவடிக்கை எடுக்கணும், இந்த பத்திரிகை இப்படியே விட்டா இந்தியாவுடைய பண்பாடு சீரழிஞ்சு போயிடும், இந்தியாவுடைய கலாச்சாரம் அழிஞ்சு போயிருங்கிறாரு. எல்லாம் ஆள் ஆளுக்கு அந்த பத்திரிகை வாங்கி பாக்குறாங்க, எங்கிட்ட கூட உங்ககிட்ட கூட எல்லாம் வாங்கி வாங்கி பார்த்து கடைசியா அது எங்க இருக்குன்னே தெரியல, பத்திரிகை கிழிஞ்சு போச்சு.
சரி
பல்ராம் ஜாக்கர் சொல்றாரு, நான் என்ன பாவியாகி விட்டேன், என்னால் அந்த படத்தை பார்க்க முடியலையே.
சரி.
அவங்க அடிச்ச கூத்தை விட இவங்க அடிக்கிற கூத்து பெருங்கூத்து. இவங்க அன்புமணி குறை சொல்றாங்க. எந்த பிரச்சனையில் பேச வேண்டுமோ அந்த பிரச்சனையில் அன்புமணி பேசாமல் இருந்ததில்லை. அதை விட இன்னைக்கு மாநாட்டு வேலை மிகப்பெரிய வேலை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கையில இருக்குது. இவங்க ஏன் இவ்வளவு இதா இந்த பிரச்சனை பேசிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி மாநாட்டுக்கு முஸ்லீம் சமூகத்திலிருந்து பெருமளவுல கலந்துக்க போறாங்க. இந்த திமுக அரசு முஸ்லீம்களை வெறும் வாய் வார்த்தையை காட்டி வாய் ஜாலத்தை காட்டி ஏமாத்திட்டு இருக்கிறதுனால முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவர்களும் மகாபலிபுரத்தில் நடை நடைபெறுகின்ற வன்னிய இளைஞர் பெருவிழாவில் கலந்துக்க போறாங்க. அவங்களை திசை திருப்புறதுக்கு ஏற்கனவே இவனுங்கெல்லாம் வாடகை வாயன்கள் தானே, வாயை வாடகை விட்டு சம்பாதிக்கிற நாக்கு வியாபாரிகள் தானே.
ஆமா.
இவனுங்கெல்லாம் உடனே ஆ பார் முஸ்லீம்களுக்காக நாங்கள் அப்படியே கரடி கம்பத்தை தூக்கி நிறுத்திட்டோம், நாங்க வாள் எடுத்து போரிடுறோம் பாராளுமன்றத்துல, நாங்க அப்படியே வந்து நரேந்திர மோடி தெரிக்க விட்டோம். இவங்க போய் முஸ்லீம்களுக்காக நரேந்திர மோடி தெருக்கி விடுவாங்க. கலைஞர் கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலினும் மருமகன் பேரன் உதயநிதியும் போய் நரேந்திர மோடியை கட்டி கொஞ்சி குழாவுவாங்க.
இல்லைன்னா ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டு தவிச்சிட்டு இருப்பாங்களா எந்த சத்தமும் இல்லாம?
இங்க இங்க நடக்கிற முக்கிய நிகழ்வுக்கெல்லாம் போய் அழைப்பதை கொடுத்து தயவுசெய்து நீங்க வரணும், உங்களுக்காக நாங்க வெள்ளை கொடியோட வெயிட் பண்ணுவோம், வெள்ளை கொடையோட.
இதுல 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 அவன் இன்னொன்னு என்ன சொல்றான் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பாரதிய ஜனதாவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறான் அன்புமணி. காரணம், இவர் வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரைடு வந்துரும் அப்படின்னு பயப்படுறாரு, அதனாலதான் அன்புமணி கொடுக்குறாருன்னு.
வந்துடும்.
ஒரு லட்சம் கோடி கொள்ளையடிச்சவன் வீட்டுக்கு அன்பு அமலாக்கத்துறை வராது. செந்தில் பாலாஜிக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஸ்டாலினுக்கு வராது.
ஆமா
எந்த தவறும் செய்யாத அன்புமணி வீட்டுக்கு தான் அமலாக்கத்துறை வந்து பயந்துக்கு போறோமா? இவனுங்க கோடி கணக்குல கொள்ளையடிச்சதை மறைப்பதற்காக அன்புமணியை பலிகடாவாக்கிட்டு அன்புமணி மேல பொய்யான புகாரை கூறிக்கிட்டு அதையே ஊதி ஊதி பெரிதாக்கிட்டு இருக்கானுங்க தவிர இவனுங்க உருப்படியா அந்த நாட்டுக்காக எதையும் செஞ்சது கிடையாது. இந்த திருமாவளவனும் செய்யல, திமுக கூட்டணி கட்சியும் செய்யல, திமுகவும் செய்யல.
சார், இவங்களுக்கு ஒரே இந்த செய்தி மட்டும்தான் சார். ஒரு கேஸ் ஒண்ணு இருக்குது, ஒரே ஒரு கேஸ். அந்த ஒரு காமெடி சொல்லுவாங்க சார், நீங்க கூட ஏதோ ஒரு படத்துல நடிச்சிருக்கீங்களே, அந்த படம் சார், அது ஒரே ஒரு படம் சார் அப்படின்னு. அந்த மாதிரி அவர் மேல ஒரு கேஸ் இருக்கு, அந்த கேஸ் வந்துருமோன்னு ஒரு பயப்படுறாரு. அந்த மாதிரி.
சார் அந்த அந்த வழக்குல சார் அந்த வழக்குல அன்புமணி மீது வந்து கைது பண்ற அளவுக்கு எந்த முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஜட்ஜ, நீதிபதியே சொல்லிட்டாரு.
ம் ம் ஆமா, அதை சொல்லி அது ஏற்கனவே அது முடிஞ்சு போன கேஸ் சார்.
அப்படி இருந்தா அப்படி இருந்தா அதே கதை விட்டு அதே கதை விட்டுக்கிட்டே இருக்காங்க.
நல்லது சார், தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் நல்லவர்கள் கையில் போகும் என்ற உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும்.
மீண்டும் சந்திப்போம். இது ஒரு ஒரு காணொலியில் மற்றவர்களில் போய் முகத்திரையை தொடர்ந்து கிழித்தெறிவோம். அனைவருக்கும் நன்றி.